இலங்கையின் காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னக்கோன் செயற்படுவதற்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. தேசபந்து தென்னக்கோன் காவல்துறை மா அதிபராக ஜனாதிபதியினால் நியமனம் பெற்றதை அடுத்து 9 அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இதில் ஒன்று கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் மூலமாக தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஜனாதிபதி Ranil Wickremesinghe தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபராக நியமித்ததை வலுவற்றதாக கோரி இந்த அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த நாளில் இது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளையில் நீதியரசர் யசந்த கோத்தாகொட, நீதியரசர் அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்தன் ஆகிய மூவர் அடங்கிய குழாம் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. போலீஸ் அதிபர் தேசபந்து தென்னக்கோன் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணியான ரமேஷ் டி செல்வா இந்த நாளில் முன்னிலையாகி இருந்தார். இதேவேளை சட்டம் அதிபர் சார்பாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலான நெரின் புலே இந்த நாளில் முன்னிலையாகி இருந்தார். இதேவேளை உயர்நீதிமன்றம் இந்த விசாரணைகள் முழுமையாக முடியும் வரை தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் அதிபராக செயற்பட தடை இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பதோடு அந்த இடைக்காலத்தில் இன்னும் ஒருவரை பிரதி போலீஸ் அதிபராக நியமிக்குமாறு ஜனாதிபதிக்கு உத்தரவிட்டிருப்பதும் மிக முக்கியமான ஒன்று. அண்மை காலமாக நீதித்துறையின் சுயாதீனம் பற்றி பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கும் நிலையில் நீதிமன்றம், உயர்நீதிமன்றம், இலங்கையின் சட்டத்துறையானது மிக தீர்க்கமான தீர்மானங்களை எடுத்து வருகிறது என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணங்களில் ஒன்றாக இந்த நாளின் இந்த தீர்ப்பையும் குறிப்பிட முடியும். போலீஸ் அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மீதான இந்த இழுபறியானது தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்திருந்தது. குறிப்பாக அவர் மீது பல்வேறு மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகள் இருந்தன. பிரதி போலீஸ் அதிபராக இருந்து அவருக்கான போலீஸ் அதிபர் நியமனம் ஜனாதிபதியினால் வழங்கப்பட்டதிலிருந்து நிறைய எதிர்ப்பு குரல்கள் நாடாளுமன்றத்திற்குள்ளும் ஒலித்திருந்தன. இப்போது இந்த அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் மூலமாக உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருப்பது முக்கியமானது.